Thirumavalavan ஊர் அடிச்சு ஒலையில போட்டதை எப்பதான் நிறுத்த போறாருன்னே தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, பீகாரினுடைய Chirag Paswan அப்படிங்கிற ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக அறியப்படக்கூடியவர் கிட்டத்தட்ட 26 இடங்களை, வெறும் 42 வயதான Chirag Paswan 26 இடங்களை பிஜேபி கூட்டணியில் பெற்று பீகார் தேர்தலில் 19 இடங்களை வெற்றி பெற்று பீகார் சட்டமன்றத்துல ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவராக, பட்டியலின மக்களினுடைய குரலாக அந்த கட்சி ஒலிக்க போகுது அப்படின்னா அவரையாவது ரோல் மாடல் எடுத்துக்கொண்டு Thirumavalavan அப்படிங்கறது ஒரு மிகப்பெரிய விஷயம். என்ன காரணம்னா, 1990கள்ல இருந்து கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1999ல தேர்தல் அரசியலில் போட்டியிட ஆரம்பித்து 2025 வரைக்கும் தொடர்ந்து அதிமுக, திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், காங்கிரஸ், பிஜேபின்னு எத்தனையோ கூட்டணிகளை மாற்றிக்கொண்டே போனாலும் அவருக்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடங்களை சரியாக கேட்டு பெறாரா அப்படிங்கறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அவருடைய சுயநலத்திற்காகவும் அவருடைய சுய ஆதாயத்திற்காகவும் கோடிக்கணக்கான மக்களினுடைய வாக்கு வங்கிகளை அடகு வைக்கக்கூடிய அரசியலை தவிர Thirumavalavan என்ன மாற்றங்களை செய்து விட்டார்? அடங்க மறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரு எழுத இளைஞர்களை மூளைச்சலவை செய்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடிய பொம்மைகளாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய Thirumavalavan அவரை நம்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்ய போறாருங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். Thirumavalavan செய்யக்கூடியது தலித் பாலிடிக்ஸா அல்லது Chirag Paswan செய்யக்கூடியது தலித் பாலிடிக்ஸா? எது சரியான தலித் அரசியல் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க.